இனிமே வர காலங்களில் மனிதர்கள் வந்து பச்சை காய்கறிகளுக்கு அடிமையாயிடுவாங்க. பச்சை காய்கறிகளுக்கு. இன்றைக்கி நம்ம சுவைக்கு அடிமையாகி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய்யின்னு உப்பு போட்டு அந்த சமைத்த உணவுகளுக்கு நாம் அடிமையாக இருக்கோம். பச்சை காய்கறிகளா எப்படி சாப்பிட்றது? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இனிமே வர காலங்களில் பச்சை காய்கறிகளுக்கு அடிமையாயிடுவாங்க. அது நம்மளை அடிமைப்படுத்தும். எப்படின்னா, அது தருகிற ஆரோக்கியத்தால். நோயால் அவஸ்தைப்பட்டவங்க இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது நோய்கள் குணமாகி ஒரு ஆரோக்கியத்தை பெறுவாங்க பாருங்கள். ஆரோக்கியமாக வாழ மாட்டோமா, இந்த நோய் குணமாகாதான்னு ஒவ்வொருத்தரும் துடிக்கிறாங்க. நோயினால் அவஸ்தைப்படுறாங்க. மருத்துவமனை போய் பாருங்கள், நோயால் அவஸ்தைப்படுறாங்க. கிட்னி போயிடுச்சு, சுகர் வந்துருச்சு, ஆஸ்மா, வீசிங், புற்றுநோயின்னு சொல்லி அவஸ்தைப்படுறாங்க. காரணம், ஆரோக்கியத்தை புறக்கணித்து விட்டு வரும் சுவைக்கு அடிமையாகி சமைத்த உணவுகளை சாப்பிட்டதால் அவஸ்தைப்படுறாங்க. முடி கொட்டு போகுது, முடி கொட்டு போகுது, தொப்பை வந்துடுது, நடக்க முடியல, மூட்டு வலி, மஞ்சக்காமாலை, கல்லீரல்னு ஏகப்பட்ட நோய், ஆஸ்துமா, வீசிங், அதுன்னு ஏகப்பட்ட நோய், நோயால் அவஸ்தைப்படுறாங்க. அப்படி அவஸ்தைப்படுகிற அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்குது. மருந்துகள் இல்லை. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மருந்துகள் உதவி செய்யாது, உணவு தான் உதவி செய்யும். நோயை கட்டுப்படுத்த தப்பான உணவை சாப்பிட்டனால சமைச்ச உணவுகள், அரிசி, கேழ்வரகு, இதெல்லாம் இந்த மாதிரி தப்பான உணவு, அரிசி, கேழ்வரகு, மாமிசம், மீன், முட்டை, அந்த மாதிரி தப்பான உணவை சாப்பிட்டனால தான் உனக்கு நோய் வந்தது. அந்த நோயை கட்டுப்படுத்துறதுக்காக தான் நோய் வந்தோடனே நீ பலவீனமாயிட்ட. ஏற்கனவே அந்த உணவுக்கு நீ அடிமையானனால தான் உனக்கு நோயே வந்தது. அப்போது அந்த நோயை குணப்படுத்தணுன்னா டக்குன்னு அப்படி காய்கறிகளை சாப்பிட்டா உனக்கு குணமாகாது டக்குன்னு. ஏன்னா ஏற்கனவே நீ அடிமையாக இருக்க. அப்படி இருக்கும்போது டெய்லி நீ அந்த சமைத்த உணவுகளையும் சாப்பிட்ணும், மருந்துகளையும் சாப்பிட்ணும், அப்படி பச்சை காய்கறிகளையும் சாப்பிட்ணும். இந்த 3 உணவு சாப்பிடணும் நோயாளிகள். அப்படி கடைசியில் ஒரு நோய் குணமானதுக்கப்புறம் பச்சை காய்கறிகளுக்கு வந்துடணும். ஆரோக்கியத்தை அடைந்த நோய் குணமான பிறகு பச்சை காய்கறிகளுக்கு தாவி விட வேண்டும். இந்த பச்சை காய்கறிகள் நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. அந்த ஆரோக்கியத்திற்கு அடிமையாயிடுவாங்க இனிமே மனிதர்கள். இந்த குளிரை தாங்க முடியும். பச்சை காய்கறிகள் வந்து உயிருள்ள உணவு. அதில் உயிர் இருக்குது. ஒரு கோவக்காயில் உயிர் இருக்குது, ஒரு மாம்பழத்தில் உயிர் இருக்குது. சமைத்த உணவுகள் மறுநாளே கெட்டு போய்விடும், நாறிவிடும். ஆனால் பச்சை காய்கறிகள் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு 12 நாளைக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் திறந்த வெளியில் வச்சா கூட அப்படியே இருக்குன்னா கொஞ்சம் மாறும், வாடி போகும், பழுக்க ஆரம்பிக்கும், அப்புறம் தான் அழுக ஆரம்பிக்கும். ஆனால் சமைத்த உணவுகள் கெட்டு போய் நாறும், மறுநாளே கெட்டு போய் நாறும். ஆனால் ஒரு பச்சை காய்கறிகளை வச்சிங்கன்னா அது அழுகும், அழுகுனாலும் மோசமான கெட்ட வாடைகள்லாம் வராது. அந்த அளவுக்கு இந்த சமைத்த உணவுகள் நோய்களை தரக்கூடியது. இந்த பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது அது உயிருள்ள உணவு, அது உடம்புக்குள்ளே போகும்போது நீங்கள் கோவக்காய் பச்சையாக சாப்பிடுங்க, வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிடுங்க, பீர்க்கங்காவை பச்சையாக சாப்பிடுங்க, மாங்காயை பச்சையாக சாப்பிடுங்க, தேங்காயை பச்சையாக சாப்பிடுங்க. உயிருள்ள அந்த உணவு உடம்புக்குள்ளே போகும்போது பயங்கர ஆற்றலை கொடுக்கிறது. அந்த ஆற்றல் என்ன பண்ணுது அப்படின்னா ஆரோக்கியத்தை தருகிறது. அந்த ஆரோக்கியம் நம்மை அடிமைப்படுத்தும். அந்த ஆரோக்கியத்துக்கு அடிமையாயிடணும்.
ஆரோக்கியத்துக்கு அடிமையாகி ஆரோக்கியத்தை ஆச்சரியமாக இருக்கும். அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஏற்படுற மாற்றத்தினால, நான் பழங்களை கூட ரெண்டாவது தான் சொல்கிறேன். பழங்களும் ஆரோக்கியத்தை தரும். ஆனால் பச்சை காய்கறிகள் தான் முதன்மையானது. நம்ம பழத்தை ஏன் வந்து இயற்கை உணவுனாலே அது பழம்தான் பழம் தான். ஏன்னா இனிப்பாக இருக்குல்ல, இனிப்பாக இருக்குது. வாழைப்பழம் இனிப்பாக இருக்குது, கொய்யாப்பழம் இனிப்பாக இருக்குது. உடனே அந்த மாதிரி பழத்தில் போய் தஞ்சம் போவாங்க. சுவைக்கு அடிமையான மனிதர்கள் இயற்கை உணவுன்னா உடனே பழத்தில் போய் தஞ்சம் போவாங்க. அப்படி கிடையாது, காய்கறிகள் தான். அந்த மாதிரி காய்கறிகள் சாப்பிடுவோம், அது தருகிற ஆரோக்கியம் நம்மை அடிமைப்படுத்தும். ஆரோக்கியத்துக்கு அடிமையாகி ஒரு குளிர்காலம் வருதா, சமைச்ச உணவுகளை சாப்பிடாத, இன்னும் பாரு பயங்கரமாக மழை பெய்யுது, இனிமேல் வர காலங்களில் அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த பாரு கிழங்க வேக வச்சு சாப்பிடாத, பச்சையாக சாப்பிடு, மழை காலம் குளிர்காலம், குளிரை தாங்க முடியாது, சமைச்ச உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களால் குளிர் தாங்க முடியாது அப்படி சொல்லுவாங்க. இனிமே என்ன நீ இவ்வளோ குளிர் அடிக்குது, மார்கழி மாதம் பிள்ளைகளுக்கு போய் கத்திரிக்காவை வேக வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிற, அந்த மாதிரி கிழங்குகளை வேக வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மூக்கடைச்சிக்க போகுது, பச்சையாக கொடுங்க அப்படிம்பாங்க. இனிமே அப்படி தான் சொல்லுவாங்க. பச்சை காய்கறிகளை ஒரு கடவுளை போல பார்ப்பார்கள், கடவுளாக பார்ப்பார்கள். பச்சை காய்கறிகள் தான் கடவுள். சமைத்த உணவுகள் பிசாசு, சாத்தான், மரணத்தை தரக்கூடியது. அந்த மாதிரி ஆரோக்கியத்தால் நம்மை அடிமைப்படுத்தப் போகிறது. ஆரோக்கியத்தை விரும்புகிறவர்கள் பச்சை காய்கறிகளுக்கு அடிமையாகி விடுவார்கள். நோய் வந்தாலும் பரவாயில்ல, செத்து போனாலும் நோய் வந்தால் கூட பரவாயில்ல அப்படிங்கிறவங்க தான் இந்த சமைத்த உணவுகளுக்கு அடிமையாகுவார்கள். என்ன இருக்குது இந்த வாழ்க்கையில், என்னப்பா இருக்குது? சோறு சாப்பிடாம என்ன இருக்குது இந்த உலக வாழ்க்கையில்? விரும்பியதை சாப்பிடு, சமைத்த உணவுகளை விரும்பியதை சாப்பிடு, இப்படி சொல்கிறவங்க இருக்காங்க. என்னென்னா கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நல்லா சமைச்சதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியுது, கண்டிப்பாக நோய் வரப்போகுதுன்னு தெரியுது. கொஞ்ச காலம் தான் வாழ போகிறோம், சமைச்ச உணவு சாப்பிட்டா கொஞ்ச காலம்தான், கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் பரவாயில்லப்பா, சமைச்ச உணவு சாப்பிட்டுட்டு செத்து போயிடு அப்படின்னு அதில் பிடிவாதமாக இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க வந்து சுகர் வந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, இனிப்பு கலந்த அந்த ரசகுல்லாவை சாப்பிடுவாங்க, ஐஸ்கிரீமை சாப்பிடுவாங்க. அந்த உணவு அதான் இந்த சமைத்த உணவுகளுக்கு அடிமையான மாவீரர்கள் அவங்க. சுகர் வந்தாலும் நான் டீ, இந்த இனிப்பு சர்க்கரை போடாமல் டீ குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. பிடிவாதமாக இருப்பாங்க, உறுதியாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. நான் செத்து அப்படி அப்போ ஒரு சிலர் தான் நோய் வந்தால் பயப்படுவாங்க, நோய் வந்தோடனே பயப்படுவாங்க. நிறைய பேர் அந்த அசட்டு தைரியம் இருக்குது நிறைய பேர்கிட்ட. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50, 60, 70 வயசில் உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சுகர் வந்தாலும் சரி சோறு சாப்பிடக்கூடாதுன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க, நம்பவே மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. சோறு சாப்பிடாத வாழ்க்கையை என்னால் கற்பனை பண்ண. இப்போ நம்ம தான் வந்து பண்ணுறோம், எது சரியோ அதற்கு மாறுவதற்கான பக்குவத்தை பெற்றிருக்கிறேன். இப்போ நான் வந்து எது சரியோ அதுக்கு மாறிடுவேன். எனக்கு சரியானது தான் தேவை. தவறானது எவ்வளோ அழகாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சுவையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நான் மாற மாட்டேன். எனக்கு சரியானது தான் தேவை.
ஒரு தவறான ஒரு விஷயம் எனக்கு நிறைய பணத்தை தருவதாக இருந்தால் கூட அதை நான் செய்ய மாட்டேன். சரியான ஒரு விஷயத்தினால நான் வந்து ஒரு ஏழையாக மாறுவேன் அப்படின்னாலும் சரியான விஷயத்தை தான் நான் செய்வேன். அதனால் சரியான விஷயம் எனக்கு ஆரோக்கியத்தை தருகிறது அப்படின்னா நான் அதனால தான் நான் பச்சை காய்கறிகளுக்கு மாறுறேன். மாறுவதற்கு நான் தயாராக இருந்ததுனால தான் எனக்கு இதுதான் மனிதர்களின் உணவு என்பது தெரிய வந்தது. இன்னொன்று, நான் முதல் மனிதனாக நான் இருக்கிறேன். முதல் மனிதனாக நான் மாறுவதற்கு, அதாவது மனிதர்கள் இப்பொழுது தான் முழுமை அடைகிறார்கள். முழுமை இந்த காலகட்டத்தில் தான் முழுவதுமாக நிமிர்கிறார்கள். உணர்வால், அறிவால் நிமிர்கிறார்கள். அப்படியே வந்து மனிதர்கள் இன்றைக்கி தான் அதை வெற்றி அடைகிறார்கள், மனிதர்களாக முழுமை அடைகிறார்கள். இப்போ மனிதர்களாக ஆவதற்கான முயற்சி தான் இதெல்லாம். எப்படி மனிதர்களாக வாழ்வது என்பதற்கான முயற்சி தான் இது நாள் வரைக்கும் நடந்தது. அந்த முயற்சியில் வெற்றி பெற்ற முதல் மனிதன் நான். இனிமே பிறக்கிற குழந்தைகள்லாம் வெற்றி பெற்றவர்களாக என்ன அதற்கான அடையாளம் அப்படின்னா, நான் வெற்றி பெற்றேன் என்பதற்கு, நீ முதல் மனிதன் என்பதற்கு என்ன உங்களுக்கு என்ன உனக்கு, அதாவது உங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கற்பனைகள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், இடைவிடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நிறுத்துறதுக்காக தான் தியானம் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. எண்ணங்கள் வரும், அப்புறமா ஒரு வெற்றிடம். முதல்ல உங்களை மாதிரி தான் எல்லாரையும் போல தான் எனக்கு வந்துகிட்டு இருந்தது. தொடர்ச்சியாக எண்ணங்கள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருந்தது. அது குறித்து நான் எண்ணங்கள், யோசனைகள்லாம் ஏன் வருது, இந்த மாதிரி ஏன் அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கணும், அவசியமே இல்லாமல் தேவையில்லாமல் ஏன் வருது, ஏன் இவ்வளோ, அப்போ அந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதை நான் படிப்படியாக நிறுத்தினேன். 2006 நான் ஒரு அப்போ தான் எனது எண்ணங்களில் இடைவெளி ஏற்பட்டது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் வரும், அப்புறம் வந்து ஒரு பெரிய இடைவெளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறமா ஒரு கனவுகள், ஏதாவது ஒரு கற்பனை, அப்புறமா ஒரு வெற்றிடம். தொடர்ச்சியாக எண்ணங்கள் வந்து கொண்டே இனிமே இருக்காது. எண்ணங்கள், கனவுகள் நமக்கு தேவை. அதுதான் மனம். மனம் என்கிற நோய் நமக்கு தேவை. அதுதான் நம்மளை வந்து இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ வைக்கிது. நோய் மட்டும், நம்ம மனம்ங்கிற நோய் மட்டும் வரலன்னா நம்ம இன்றைக்கி காடுகளில் வாழ்ந்துட்டு இருப்போம். சிங்கம், புலி, சிறுத்தைகளுக்கு நம்ம வேட்டையாடப்பட்டு கொண்டே இருப்போம். கொடூரமாக கொல்லப்பட்டு கொண்டே இருப்போம். நமது குழந்தைகளை எல்லாம் அது கொடூரமாக கொன்று கொண்டே இருக்கும். குரங்குகளாக காடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்திருப்போம். மனம்ங்கிற நோய் வந்ததுனால தான் நமது பயம் இன்னும் அதிகமாகி நமது பாதுகாப்பு இன்று உத்தரவாதம் கொடுக்கப்படுகிறது. நம்ம உத்தரவாதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனம்ங்கிற நோய் தான் இந்த ஆராய்ச்சிக்கு காரணம். ஆராய்ச்சி பண்ணி இந்த உலகங்களை கண்டுபிடிச்சி பிற உயிரினங்களால் நம்மை வேட்டையாடிய பிற உயிரினங்களை நாம் வேட்டையாடினோம். வேட்டையாடி இன்றைக்கி ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதனால் இந்த டாபிக் எதனால ஆரம்பிச்சு, சரி ஓகே, இது நிறுத்திப்போம்.